Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், ஏஎஸ் கோலகாலமாக நடந்துட்டு இருக்குல்ல. நாலு மேட்ச் வர தோத்துருக்கோம் லைனாக. பேசலன்னா எப்படி? இப்போ என்ன பேச போகிறேன்? CSK வர்சஸ் KKR மேட்ச் இருக்குல்ல வெள்ளிக்கிழமை. டிக்கெட்லாம் ஆல்ரெடி சேல் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஜாலி தான், எல்லோரும் போய் வாங்குவீங்க. Very good. அப்புறம் வந்து புலம்பக்கூடாது. ஓகே, எனிவே சிஎஸ்கே வந்து நைன்த் பொசிஷனில் இருக்குது, KKR சிக்ஸ்த் பொசிஷனில் இருக்குது. இப்போ உள்ள நிலைமைப்படி சிஎஸ்கே ஒரே ஒரு வின்னு, நாலு லாஸ் கண்டினியூஸாக. KKR அப்படி இல்லை, அவங்க ரெண்டு வின்னு மூணு லாஸு. அதில் ஒரு பேட்டர்ன் ஒன்று பார்த்தேன். ஃபஸ்ட்டு மேட்ச் தோற்றுட்டாங்க, ரெண்டாவது மேட்ச் வின்னு, மூணாவது மேட்ச் தோற்றுட்டாங்க, நாலாவது மேட்ச் வின்னு, அஞ்சாவது மேட்ச் தோற்றுட்டாங்க, ஆறாவது மேட்ச்சு அந்த பேட்டர்ன் படி பார்த்தா அது வின்னு மாதிரி தான் தெரியுது. இந்த பேட்டர்ன் சொல்கிறேன் நான். ஆல்தோ நான் பர்ஃபார்மன்ஸை நம்புறவன், இந்த மாதிரி குருட்டு நம்பிக்கைலாம் எனக்கு கிடையாது. சொல்கிறேன் அவங்களோட பேட்டர்னை. நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறது இவங்களை பற்றி. ஸ்டாட்ஸு, ப்ரிவ்யூ, பவுலர் யார், பேட்ஸ்மேன் யார், யார் ஹிட்டர் யார், பவர் ஹிட்டர் யார், இம்பேக்ட் பிளேயரு யார், கோச்சு, நிறைய இருக்குது. ஆனால் இப்போ நான் பேச பார்த்தா ரசல் த மசில், நிறைய இருக்குது விஷயம் அவரை பற்றி பேசுறதுக்கு. அகைன் சிஎஸ்கே இன்னும் ரசல் வந்து இந்த ஐபிஎல்ல மொத்தமே பதினேழு ரன் தான் எடுத்திருக்காரு. நம்ப முடியுது அவங்க அஞ்சு மேட்ச் விளையாடிருக்காரு. Is known for the Russell the muscle. அங்கேருந்து அடிச்சா மெரினா பீச் கடலில் போய் விழுவும் அந்த பால் பட்டுதுன்னா. எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் வந்து டாப் ஆர்டர் அந்த அளவுக்கு அவங்களுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அது இன்னொரு வீடியோவில் தனியாக சொல்கிறேன். இப்போ பேட்டிங்கில் பதினேழு ரன் தான் எடுத்திருக்காரு அஞ்சு மேட்ச்னா எவ்வளோ கோவமாக இருப்பாருன்னு யோசிச்சு பாருங்கள். ரைட், அது மாதிரி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு thanks சொல்லிடுவோம். அது ரொம்ப முக்கியம். அதனால தான் நிறைய வீடியோ போட முடியுது. வியூஸ் ரொம்ப கம்மியாக வருது, உங்களுக்கே தெரியும். அண்ட் நிறைய ஒர்க் லோட் இருக்குது. அண்ட் யாரால அஃபோர்ட் பண்ண முடியுமோ கான்ட்ரிபியூட் பண்ணால் நல்லாயிருக்கும். மிதுன்ற ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காரு. Thank you so much Mithun. அப்புறம் அகமத் ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Ahmed. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் சூப்பர் thanks ஒரு பட்டன் இருக்கும். லைக் டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு அமுக்கு அமுக்கு. ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட் தான் அது. சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரோ இல்லை ஆரஞ்சு கலரோ thanks போடுவாங்க. Right, until we get lot of views. ஒரு நேரம் கூட போட்டிருந்தார், ஏன் இந்த சேனலுக்கு இவ்வளோ கம்மியாக வியூஸ் வருதுன்னு என்னால் நம்பவே முடியலன்னு. உங்கள் கையில் தான் இருக்குது எல்லாம். ஃப்ரெண்ட்ஸு, ஃபேன்ஸு, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, எதிர் வீடு, பக்கத்து வீடு, நாளைக்கு எப்படி குட் பேட் அக்லி போவீங்க, அங்கே தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையும் போய் நம்ம சேனலை பிரபலப்படுத்தி விடுங்க, வளர்த்து விடுங்க. நிறையா இருக்குது பேசுறதுக்கு. டெஸ்ட் மேட்ச் வேறு வரப்போகுது, அஞ்சு டெஸ்ட் மேட்ச் இங்கிலாந்துக்கு எதிராக. அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். அதான் ஓடி போச்சு, இருபது இருபத்தி ரெண்டு மேட்ச் முடிச்சுன்னு நினைக்கிறேன். விஷயத்துக்கு நீ வாணி. ரசல் த மசில் என்ன சொல்ல வர? ரசல் த மசில் வந்து போலிங் நல்லா போட்டுட்டு இருக்கிறார் நல்லா. ஏன்னா பேட்டிங்கில் வந்து இவருக்கு டாப் ஆர்டரே ஸ்கோர் பண்ணதுனால இவருக்கு பேட்டிங் சான்ஸ் கிடைக்கல. இவரை மட்டும் ஒன் டவுன் டூ டவுன் அனுப்புங்க, என்ன பண்ணுறாருன்னு பாருங்க. இவர் போலிங்லேயே வந்து ஒரு மேட்ச்சில் ரெண்டு விக்கெட், இன்னொரு மேட்ச் ரெண்டு விக்கெட், இன்னொரு மேட்ச் ஒரு விக்கெட், அஞ்சு விக்கெட் எடுத்துட்டார் ஆல்ரெடி. அண்டு சென்னை பிச் இருக்குல்ல சிஎஸ்கே எதிராக, அது சேப்பாக் பிச்சு இவருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவரை மாதிரி போலிங் ஸ்பீடு, ஷார்ட் ரன் அப்பில் பிசுக்கு அப்படி வரும் பால். ஆமாம், ஏன்னா அவர் பார்த்தா ரன்னப் பார்த்தா கம்மியாக தான் இருக்கும். நான் சில பேர் துது துதுன்னு ஓடி வருவாங்க, கிட்ட வந்து ஸ்லோவாக வரும் பால். இவர் நின்ன இடத்துலேயே அப்படியே ரைஸ் பண்ணக்கூடியவர். சிஎஸ்கேக்கு எதிராக ஒரு ரெக்கார்டு மட்டும் டக்குன்னு சொல்லிடுறேன், எதுக்கு நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். ரசல் த மாசல் அவர் போலர்ஸ் சொல்கிறேன்.
ஏன்னா அஸ்வின் மொத்தமே அஞ்சு விக்கெட் தான் எடுத்திருக்காரு இந்த டோர்னமெண்ட்டில். ஆமாம், economy rate of nine point eight eight. ம் ஜடேஜா மொத்தமே ரெண்டு விக்கெட் தான் எடுத்திருக்காரு அஞ்சு மேட்ச்சில். நீங்கள் தான் சொன்னீங்க number nine allrounder, ten allrounder, eleven allrounder. Jadeja அஞ்சு மேட்ச்சில் ரெண்டு wicket, economy rate of eight point seven five. இது ரெண்டு பேரும் பிரைமரி ஸ்பின்னர். ரைட், இன்னும் நிறைய டேட்டா வரும்னு சொல்லி நான் பற்றி அப்புறம் வர அந்த ரசலுக்கு வந்துடுவோம். ரசல் இது வரைக்கும் எட்டு இன்னிங்ஸ் விளையாடிருக்காருங்க சிஎஸ்கேக்கு எதிராக தன்னை ஐபிஎல்ல. இரநூத்தி அஞ்சு ரன் எடுத்திருக்காரு. இவரோட ஹையஸ்ட் ஸ்கோர் வந்து எயிட்டி எயிட் not out, அதுவும் அவுட் ஆகல. And highest score eighty eight ஆச்சா, ஃபிஃப்டி ரெண்டு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு, பதினாறு சிக்ஸ் அடிச்சிருக்காரு, அதுவே தொண்ணூத்தாறு ரன். அப்புறம் பதிமூணு ஃபோர் அடிச்சிருக்காரு, அது ஒரு ஐம்பத்தி ரெண்டு ரன். ஸ்ட்ரைக் ரேட் எவ்வளோ திரும்ப கிட்டத்தட்ட one fifty, one forty nine point sixty three. Average per innings forty one. Not அவுட்லாம் சேர்த்து கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஒன். விக்கெட் ஒரு எட்டு விக்கெட் எடுத்திருக்காரு சிஎஸ்கேக்கு எதிராக. ஒரு பெஸ்ட் bowling figure CSK இவருக்கு ஜாலி. ஹையஸ்ட் எயிட் எயிட் சொன்னல, பெஸ்ட் bowling figure வந்து ஃபைவ் ஃபார் ஃபிஃப்டீன் சிஎஸ்கேக்கு எதிராக தான். அதுவும் அஞ்சு விக்கெட் எடுத்தார் ஒரு மேட்ச்சில், ஃபைவ் ஃபார் ஃபிஃப்டீன். ஸோ அதனால் நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, ஒன்றே மண்ணு சொல்லிட்டு முடிச்சிடுறேன். கலீல் இருக்கார்ல, கலீல் ரசல் கிட்ட போய் இந்த முறைக்கிற வேலைலாம் வேண்டாம், ஒரு ஹம்பிள் ரிக்வஸ்ட். அப்புறம் பால் போய் மெரினா பீச்சில் ஊந்துருச்சுன்னு என்கிட்ட சொல்லக்கூடாது. அப்புறம் பஜ்ஜி விற்கிறவங்க தான் எடுத்துகிட்டு வரணும் பாலை. ஆனால் லைட்டர் நோட், விக்கெட் எடுத்தோமா சந்தோஷப்பட்டுட்டு போயிட்டே இருக்கணும். ரைட், அதுதான் ரொம்ப முக்கியம். அண்ட் இதுதான் சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். இன்னும் நிறைய வீடியோ வருது கேகேஆர் வர்சஸ் சிஎஸ்கே பற்றி. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ராசல்லாம் ஒன்றும் இல்லை சார், எங்கள் ஆள் பாருங்க நாளைக்கு எப்படி அவுட் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறிப்பத்திற்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you so much.